Hey guys, welcome back. இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க எங்க மாமியார் அனுபவிச்ச பிரசவ வலியவும், மருமகளான நான் அனுபவிச்ச பிரசவ வலியவும், அந்த காலத்துல எப்படி எல்லாம் பிரசவம் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க, எப்படி எல்லாம் பண்ணாங்கன்றது நான் அவங்க சொல்லுவாங்க. நான் இந்த ஜென்ரேஷன்ல என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். எங்களுக்கு நடந்த இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, லைக் பண்ணிடுங்க முக்கியமா. இப்போ எனக்கு 2019ல வந்து நாள் தள்ளி போச்சு. தலை குத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு நேராக பைக் எடுத்துட்டு மெடிக்கல் ஷாப் போய் நிறுத்திட்டு கிட்டு வாங்கி செக் பண்ணா, அப்புறம் வீட்டில் யூரின் டெஸ்ட் பண்ணோடனே டபுள் கோடு வந்தது, சந்தோஷமாயிடுச்சு. நீங்க எப்படி அதை செக் பண்ணீங்க அந்த காலத்துல?
எங்களுக்கு அந்த நாள்லெல்லாம் கிட்டு கிட்டெல்லாம் எதுவும் தெரியாதுமா. ஜனவரி 16 தலைக்கு ஊத்திப்பேன். ஜனவரி 16 தலைக்கு ஊத்திக்கல. அதனால என்ன பண்ண, அதோட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. நானும் அதை போய் யாருக்கையும் சொல்லவும் இல்லை. ஒண்ணு 19 வயசு தான் எனக்கு. நான் அப்பெல்லாம் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கலாம் மாட்டோம். அப்புறம் நான் வாந்தி எடுக்கிறத பார்த்து வாந்தி எடுப்பேன், படுத்துப்பேன். தண்ணி வந்து லைன் தண்ணி பிடிப்பாங்க. அந்த அம்மா லைன் தண்ணி வரும்போது எனக்கு குரல் கொடுப்பாங்க, என்னாடி தண்ணி வந்துடுச்சு புடிடின்னு. அன்னைக்கு மயக்கமா எழுந்து போய் சுரண்டுக்கினே போவேன். அப்ப அந்த அம்மா ஏன்டி மாதிரி இருக்கிற, என்னடி என்னடி நான் வாந்தி எல்லாம் எடுக்கிறேன் என்ன அப்படின்னா, நாள் தள்ளி போய்க்குதாடி உனக்கு தலை குத்திக்கிற தேதி. ஆமாம்மா ஒரு 15 நாள் ஆயிடுச்சு மேல அப்படின்னா. அப்ப என்னை பார்த்துட்டு ஆளெல்லாம் கூட வெளுத்து போன மாதிரிதான் இருக்கிற, குழந்தைதான் நின்று போயிருக்குது போல இருக்குதுடி அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்க பொண்ணையே 9வது படிக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணை என் கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கின்னு வந்துரு டாக்டர் பார்த்து அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அனுப்பின உடனே போனோம், ஹாஸ்பிட்டலில் போனோம். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும், நடந்தே போகலாம். போயிட்ட பிறகு அவங்க பார்த்து செக், அப்பெல்லாம் ஒன்றும் எதுவும் கண்டுபிடிக்கல. கையை வச்சு டாக்டர் அம்மா அப்படி கை பிடிச்சி பார்த்துட்டு டேட்டு மட்டும் கேட்டாங்க, தலை குத்தின தேதி என்ன ஏதுன்னு. அது தேதி கரெக்டாக சொன்னோன்னா அப்படியே கரெக்டாக 43 நாள் ஆயிருக்குது. ஆமாம்மா நீ கர்ப்பமா இருக்கிற, 15 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து செக்கப் பண்ணிக்கோன்னு பேரு, எங்க வீட்டுக்கார பேரு அதெல்லாம் எழுதிக்கினாங்க. அவ்வளோதான் கர்ப்பம்னு தெரிஞ்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம்.
அதான் அப்ப நாடி வச்சு செக் பண்றதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நாடி வச்சு செக் பண்ணுவாங்க.
இப்பெல்லாம் பாருங்க அத்தை, நான் அவரை கூட்டு போனேன், HIV test எடுத்தாங்க, அப்புறம் குளுக்கோஸ் டெஸ்ட்ன்றாங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம் நாங்க.
ம்,
முன்னாடியே அது மாதிரிலாம் நீங்க எடுக்கவே இல்லையா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைம்மா.
ம்.
கர்ப்பம்னு தெரியும், கர்ப்பம்னு ஆனவுடனே அப்படியே இருப்போம். ஒரு நடுவுல செக்கப்புக்கு போவோம். அப்போ வந்து இனிமே வயிற்றுல ஒரு மாசம் 5-6 ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு ஜெல் இது மாதிரி, அது கிரீம் மாதிரி இருக்கும், வயிற்றுல தடவிட்டு ஒரு குழா மாதிரி ஆறுன்னு புனல் மாதிரி இருக்கும்.
ஹார்ட் பீட் செக் பண்றது.
அதை வச்சு அப்படியே தேய்ச்சிட்டு காதுல வச்சு பார்த்துட்டு பேபி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
மாத்திரை எழுதி கொடுப்பாங்க, வந்துருவோம்.
ம்.
இதோட இந்த தேதி ஒரு 8 மாசம் 9 மாசம் ஆன உடனே டேட்டு கொடுப்பாங்க. இந்த தேதியில உங்களுக்கு பிரசவ டேட்டுன்னுவாங்க. அதுக்கு முன்னாடியே 2 நாள் முன்னாடி இப்போ ஆகிறதும் இருக்குது, அந்த டேட்டு தள்ளி பிரசவம் ஆகிறதும் இருக்கு. அப்படிதான் எங்க காலத்துலலாம் ஒண்ணும் கிடையாது, ஆட்டோவே கிடையாதுமா எங்க காலம். கை ரிக்ஷா, சைக்கிள் மெருகிற ரிக்ஷா, இது ரெண்டு தான் இருந்தது எங்க காலத்துல.
எங்களுக்கு கூட அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. வயிற்று மேல ஜெல்லு போட்டு ஹார்ட் பீட் வந்து எப்படின்னா எங்களுக்கு அப்படியே அந்த பிபிஎம் அதை காமிப்பாங்க, மானிட்டர்ல காமிப்பாங்க. 135 இருக்கு, 136 இருக்கு. அது வேற என்னன்னா 135 கீழே இருந்தா பையன் பிறந்துருவான், 150 மேல போச்சுன்னா பொண்ணு பிறந்துரும் வேற சொல்லுவாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே அதெல்லாம் இல்ல.
அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க? ஆனா சொல்லுவாங்களே.
வயிறு சட்டி மாதிரி இருந்ததுன்னா பொண்ணுன்னுவாங்க, வயிறு கூசா இருந்தா பையன்னுவாங்க. அதுல 100க்கு 90% அவங்க சொல்றதுதான் பலிக்கும்.
ஆனா இப்ப நீங்க கூட நான் கூட சட்டி மாதிரி இருந்தது வயிறு, பொண்ணு பையன் பிறக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. லாஸ்ட்ல எனக்கு பொண்ணு தான் அத்தை ஃபர்ஸ்ட் பிறந்தது.
முதல்ல பொண்ணுதான் பிறக்கும், சட்டி மாதிரி இருந்தா பொண்ணுதாம்மா பிறக்கும், வயிறு கூசா இருந்ததுன்னா தான் பையன்வாங்க. ஆனா அந்த காலத்துல எல்லாமே கரெக்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத கிளீனா சொல்லிடுவாங்க வயசானவங்க பார்த்தாங்கன்னா.
இப்பெல்லாம் எங்க அத்தை ஜெண்டர் டெஸ்டே இருக்குது, அது லீகல் இல்லைன்றதுனால பண்றது கிடையாது. இல்லைன்னா அதையும் பார்த்து சொல்லிடுவாங்க பொண்ணா பையனா அப்படின்றது.
அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க போயின்னு வந்து மாத்திரை ஒரு 10 மாத்திரை கொடுத்தாங்க டேப்லெட்டு.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து ஒரு மாத்திரை போட்டோன்னே ஒரே இரும்பு நாத்தம். நான் அந்த மாத்திரை கூட போட்டுக்கலையாமா, தூக்கி வெளியில தூக்கி போட்டோம் அந்த மாத்திரை.
ம்.
எதுவுமே கிடையாது.
ஸ்கேனு
ஸ்கேனுங்கெல்லாம் அப்ப கிடையவே கிடையாது, ஸ்கேனெல்லாம் எதுவுமே கிடையாது.
இப்ப 5ஆம் மாசம் ஸ்கேனா, அண்ணாமலை ஸ்கேனு, 7ஆம் மாசம், 8ஆம் மாசம் வெயிட்டு.
அதெல்லாம் கிடையாது. எல்லாம் காலம் மாறி போச்சு. துட்டுங்க ஜனங்களுக்கு.
அப்ப டேட் எப்படி சொல்லுவாங்க? வயித்துல பாப்பா எவ்வளவு வெயிட் இருக்கு?
டேட் எப்படின்னா அந்த கடைசியா நம்ம தலை குத்திக்கிற தேதி சொல்றோம்ல, அந்த தேதியை வச்சு கணக்கு பண்ணி இத்தனை மாசம் உங்களுக்கு இத்தனை தேதிக்குள்ள குழந்தை பிறக்கும்னு இடுவாங்க.
ஆனா பிறந்துரும் அதே டைம்.
ஆனா பிறந்துடும்.
இப்ப அப்படி கிடையாது.
எனக்கு
இவங்க வந்து சொல்றது எப்படின்னா, வெயிட் செக் பண்றாங்கல்ல லாஸ்ட்ல 9ஆம் மாசம் ஸ்கேன்ல, அந்த வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி
வெயிட் எல்லாம் செக் பண்ணுவாங்க, எங்களை கூட வெயிட் எல்லாம் போட்டாங்க.
குழந்தை வெயிட் எவ்வளவுன்னு செக் பண்ணுவாங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நம்மளோட வெயிட்டு தான் சொல்லுவாங்க.
இப்ப எனக்கு பாருங்க 4 4 3 கிலோ இருக்கு, 400 கிராம் இருக்கு அப்படிலாம் சொன்னாங்களே, அந்த மாதிரிலாம் எதையுமே தெரியாது.
ஆஹா, அதெல்லாம் தெரியாது, சொல்லவும் மாட்டாங்க, எதுவும் தெரியாது.
குழந்தை ஹார்ட் பீட் வச்சு குழந்தை நல்லா இருக்கு, கை கால்லாம் எப்படி இருக்கு அப்படிலாம் செக் பண்றது கிடையாது.
நல்லா இருக்குது குழந்தை, அதெல்லாம் மூளை. அதுதான் நிறைய குழந்தைங்க அந்த காலத்துல மூளை வளர்ச்சி இல்லாம போயிடும், போலியோ அட்டாக் வரும்.
ம்.
இப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது இல்ல. அப்பெல்லாம் எங்க காலத்துல 82ல அந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் நிறைய பிறந்தது.
நீங்க
எப்படி பிறந்தான்னா காலையில எல்லா வேலையும் பார்த்துன்னு சமையல்லாம் முடிச்சுன்னு மணி 1 இருக்கும். சமையல் பண்ணி அப்பெல்லாம் அடுப்பு தான், குனிஞ்சி ஊதி அடுப்பத்தை வச்சு சாப்பாடு செய்யணும்.
ம்.
சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா மாமா 1 மணிக்கு தான் வருவார் சாப்பாட்டுக்கு.
ம்.
அப்போ இருக்கும்போது எழுந்து நானு சாம்பார் தாளிக்கிறதுக்கு எழுந்து குனிஞ்சு தாளிச்சேன் பாரு, அப்ப பனிக்கூடம் உடஞ்சிடுச்சு மாதிரி ஒரே நீரா போச்சு. எனக்கு எதுவும் தெரியாது.
ம்.
அப்போ பின்னாடி வீட்டுக்காரங்களை ஒரு அம்மாவை கூப்பிட்டேன். அவங்க வந்து பார்த்துட்டு ஜன்னல் வழியா கூப்பிட்ட பிறகு அவங்க வந்து பார்த்துட்டு பனிக்கூடம் உடஞ்சிச்சுமா என்ன இந்த மாதிரி இருக்குதுன்னா, அங்க அப்ப வந்து ஒரு ஒற்றுமை குடுத்தனம் இருந்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அனுசரணை இருக்கும்.
ம். ஆ. ம். ம்.
அவங்க அவங்களுக்கு கையில சொல்லி இவங்க இவங்க கையில சொல்லி ஒரு ஜெயில் வார்டன் இருந்தார்.
ம்.
அவர் வந்து சைக்கிள் எடுத்துன்னு போய் எங்க வீட்டுக்காருக்கு சொல்லி, மாமாவுக்கு சொல்லி, அவரும் சைக்கிள் வச்சுக்கிறார். அவரும் வேகமா வந்துட்டார். 1:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. 1:30 மணிக்கெல்லாம் வந்து அவங்க இவங்க இதை பார்த்து அதை குடு இது பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ரிக்ஷா வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம்னா அவங்க வந்து ஏதோ இது பண்ணி நிமா கொடுக்கணும், அது சோப்பு வாங்கினு வா, பிளேடு வாங்கினு வா, அப்படி இப்படின்னு நிமா எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்து வயிறெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு, கர்ப்பப்பை வாய் இந்த பொண்ணுக்கு திறக்கல, ரொம்ப சின்ன பொண்ணாகுது, குள்ளமா வேற இருக்குது, நீங்க எவ்வளவு சீக்கிரம் RSRM கூட்டின்னு போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கூட்டின்னு போயிடுன்ட்டாங்க. கரெக்டா 3:40 வண்டி, 3:15 3:40 தெரியல, கூட்டின்னு, ஆமா சாயந்தரம் கூட்டின்னு போயிட்டாங்க. கொருக்குப்பேட்டையில இறங்கி அங்க RSRM அங்கதானே இருக்குது, கொருக்குப்பேட்டையில இறங்கி ஒரு ஆட்டோல வச்சு RSRM போயிட்டோம். கரெக்டா 4:15 மணிக்கு வார்டு உள்ள கூட்டின்னு போயிட்டாங்கம்மா. 10 மணி வரைக்குமே எனக்கு இடுப்பு வலி வரல. ஆனா அதுக்குள்ள எனக்கு 16 ஊசி போட்டுட்டாங்க. ரெண்டு கையிலயும் ரெண்டு பக்கமும் 8 குளுக்கோஸ் பாட்டில் ஏறிடுச்சு. ஆனா அந்த 8 குளுக்கோஸ் பாட்டில் ஏறியும் 16 ஊசி போட்டும் எனக்கு இடுப்பு வலியே வரல. அதுக்கப்புறம் அவங்க எல்லாமே கும்பலா எல்லா டாக்டர்ஸும் பேசினாங்க. எனக்கு பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்து போயிடுறாங்க, நான் மட்டும் அப்படியே தான் படுத்துனுக்கிறேன். அப்போ எனக்கு 19 வயசுன்னா அந்த டாக்டருக்கு ஒரு 23 24 வயசு இருக்கும். அவரு உள்ள வராரு. உள்ள வந்தோன்னா அப்போ ஹாஸ்பிட்டல்ல லேபர் வார்டுல நிர்வாணமா தான் படுக்க வச்சிருப்பாங்க. ஒரே ஒரு பிளவுஸ் மட்டும் போட்டு படுக்க வச்சிருப்பாங்க. எந்த ஒரு மாதிரி ஒட்டு துணியும் இருக்காது. ஒரே ஒரு காலாண்ட ஒரு சின்ன பிட்டு துணி போட்டு வச்சிருப்பாங்க. நான் அவர் வரவே நான் பயந்துக்கின்னு ஒரு மாதிரி கூச்சமாயி எழுந்து அந்த துணி எடுக்கும்போது டாக்டர் வந்து, அம்மா அம்மா படுங்க, இந்த மாதிரி நேரத்துல நீங்க எழுந்துக்க கூடாது, நாங்க டாக்டர் நீங்க பேஷண்ட், அந்த இதுதான் நீங்க பார்க்கணும், வேற மாதிரி எல்லாம் நீங்க யோசிக்க கூடாதுன்னு படுக்க வச்சாரு. படுக்க வச்சுட்டு என்ன பண்ணாரு, ஒண்ணும் இல்லம்மா யாமினி, நான் அப்படியே படுத்திருந்தேனா மேல துணி இல்லைல்ல, இந்த இடம் மட்டும் ஒரு துணி போட்டார். போட்டு இந்த வயிறு பகுதியில அப்படி எடுத்துன்னு வந்து இப்படி கையை இப்படி வச்சாரு. அப்படி கையை வச்சோடனே நான் ரொம்ப சின்ன பொண்ணு வேறயா, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருந்தது. இப்படி இப்படின்னு நான். அவர் என்ன பண்ணாரு, அந்த வயித்தை ரெண்டு பக்கம் இப்படி புடிச்சு இப்படி இப்படின்னாரு. அப்படிதான் பண்ணாரு. தலை, குழந்தையோட தலை வெளியில வந்துச்சு. உடனே அடுத்த செகண்ட் வெளில போயிட்டு சிஸ்டர்ஸ்ங்களை கூப்பிட்டு, டாக்டர் ஹெட் வெளில வந்துச்சு, நீங்க போய் பாருங்கன்னு அவர் வெளியே போயிட்டாரு. அவங்க வந்து பார்த்துட்டு சும்மா அந்த வயித்தை வந்து இப்படி அழுத்துனாங்க, பாப்பா வந்துச்சு. பையன். அதாவது இப்ப இதுல என்ன ஒரு இதுன்னா, எனக்கு முன்னாடி பிறந்த 13 குழந்தையும் பொண்ணு.
எனக்கு மட்டும்தான் பையன். அதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஹாஸ்பிட்டல் அந்த வார்டுல இருக்கிறவங்க. 13 பாப்பா பொண்ணு இருக்கும். மாமா எங்க வீட்டு பையன் மட்டும் பெரிய பையன், ஒரே ஒரு அவன் தான் பையன். அப்ப அந்த மாதிரி பீரியட்ல அப்படிதான் குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தாலும் உடனே நம்ம கையில குடுத்துட மாட்டாங்க. வார்டு எப்ப கூண்டு போறாங்களோ அப்பதான் நம்ம ஸ்ட்ரெச்சர்ல நம்மள தள்ளின்னு போறாங்க பா, அப்பதான் எடுத்துன்னு வந்து பாப்பாவை படுக்க வைப்பாங்க. பக்கம் கையில நமக்கு ஒரு டோக்கன் கட்டுவாங்க, பாப்பாவுக்கும் அதே மாதிரி டோக்கன் தான் கட்டுவாங்க. அதுக்கு ஏன்னா குழந்தைங்க ரொம்ப திருடி போயிடும், எடுத்துன்னு மாத்தி வச்சிருவாங்க. ரொம்ப ஆம்பளை குழந்தைன்னா கன்ஃபார்மா திருடி போயிடுவாங்க, அவ்வளவு பயம். ஆனா என் பாப்பா பையன்றதுனால ஆயம்மாவும் நர்ஸும் எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துதான் கொடுத்தாங்க. இப்படிதான் குழந்தை பிறந்தது. எனக்கு ஒண்ணும் கஷ்டம் எல்லாம் தெரியலம்மா. என்ன ஒண்ணுன்னா சின்ன பொண்ணு, எதுவும் தெரியல, பயம், வேற ஒண்ணும் இல்லை.
பயம். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா 1982ல RSRMல பையன் பிறந்திருக்கு அவங்களுக்கு. எனக்கு 2019ல அதே RSRMல பொண்ணு பாப்பா பிறந்துச்சு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு என்னெல்லாம் இருந்துச்சு இவங்க சொன்னதெல்லாம் கேட்டீங்க இல்லையா, இப்ப நான் சொல்றேன் பாருங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் செக்அப்காக அன்னைக்கு செக்அப் டேட் டியூஸ்டே, அன்னைக்கு செக்அப்காக போயிருந்தேன். போயிட்டோன்னே அங்க நர்ஸ் வந்து பிபி ஹையா இருக்கு உனக்கு, கால்லாம் வீங்கிருக்கு, நீ ஹாஸ்பிட்டலுக்கு மீஞ்சூர் ஹாஸ்பிட்டல் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்க வந்து எங்க அத்தை என்ன சொன்னாங்க, வலி இல்லாம நம்ம போவேணாம், வேணாம், நம்ம வலி வந்தோடனே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் கழிச்சு துணியெல்லாம் காய வச்சுட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்ரூம் போனா ப்ளீட் ஆயிடுச்சு. ப்ளீட் ஆனோடனே அப்புறம் சரி ஒரு வேளை பையனா இருக்குமோ, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்களாம் ப்ளீட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் பனிக்கூடம் உடஞ்சிச்சுன்னா பொண்ணாதான் பிறக்கும், ஒயிட் ப்ளீட் ஆனா பொண்ணு பிறக்கும், ப்ளீட் ஆனா பையன் பிறக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். இவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, சரி பாக்கலாம் இரு, வலி வருதா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. மதியம் அவங்க சாப்பிட்டு கிட்டு எல்லாம் போனாங்க. எல்லாம் முடிச்சுட்டு மழை வேற, சரியான மழை. முடிச்சுட்டு ஈவினிங்கா ஆயிடுச்சு. இதுல என் ஹஸ்பண்டுக்கு வேற ஒரு இம்போசிஷன் மாதிரி ஒண்ணு ஆபீஸ்ல கொடுத்துருந்தாங்க. அது அவரால் எழுத முடியல அப்படின்றதுனால இம்போசிஷன் எல்லாம் கிடையாதுங்க, அந்த ஆபீஸ் ஒர்க் எல்லாம் டெய்லி என்னென்ன பண்றாங்க அப்படின்னு லாக் ஷீட் எழுதணும். அந்த லாக் ஷீட் வந்து அவர் எழுதலன்னு சொல்லிட்டு மிஸ் ஆயிடுச்சுட்டு இன்ஸ்பெக்ஷன்ன்றதுனால என்ன எழுத சொல்லிட்டு போயிருந்தாரு. அதை உட்காந்துட்டு எழுதிட்டும் இருந்தேன். அப்பயும் பார்த்தா வலி வரல. சரி பக்கத்து வீட்டுல எல்லாம் இருக்கவங்க என்ன சொன்னாங்க, முருங்கை சாறு இது குடுக்க சொன்னாங்க. அந்த காலத்துல எல்லாம் அப்படி குடுப்பாங்களாம், முருங்கை சாறுலாம் இது பண்ணி ஏதோ குடுப்பாங்களாம். அந்த மாதிரி எனக்கு குடுக்க சொன்னாங்க. அது வேணாம்,
இப்போ முருங்கை இலையும் கசக்கி கையில புழிஞ்சு அதை நக்க சொல்லுவாங்க.
அந்த சாறு அப்படி பண்ணா வலி சீக்கிரம் வந்துருமா அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. இவங்க வந்து ஒத்துக்கல. ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு அதெல்லாம் ஒத்துக்குமோ என்னவோ தெரியல, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அவங்க கடகடன்னு எல்லாமே சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க, ரசம் வச்சுட்டாங்க, என்னை போய் தலை குளிக்க சொன்னாங்க. எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு எடுத்துக்க வேண்டிய துணிங்க எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. பாப்பா பிறந்துச்சுன்னா துணி வேணும்ல, அதுக்கும் எல்லாமே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சுட்டோடனே எங்க நாத்தனாருக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி பாப்பா இது ப்ளீட் ஆயிடுச்சு, பாப்பா பிறந்துருமா என்னன்னு தெரியல, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்டும் நாத்தனாரும் சீக்கிரம் வந்துட்டாங்க. வந்துட்டோடனே அதுக்கப்புறம் இங்க இருக்க பொன்னேரி ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணோம். செக் பண்ணோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு பிபி ஹையா இருக்கு, கண்டிப்பா குழந்தை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துரும், குழந்தை வந்து போய் ஒட்டிக்கும் அப்படின்லாம் சொல்லி பயம்புறுத்திட்டாங்க. ஏன் அவங்க எங்க மாமியாரும் பயந்துட்டாங்க, நாத்தனாரும் என்ன சொன்னாங்க, சரி எவ்வளவு செலவானா பரவாயில்ல நம்ம பிரைவேட்ல போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் ஹஸ்பண்ட் வந்து ஒத்துக்கவே இல்லை. எல்லாமே கரெக்டா இருக்கு, தண்ணி லெவலு அது எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்ப எப்படி அதை செக் பண்ணாங்க உங்களுக்கு எல்லாம் தண்ணி லெவல்லாம்?
தண்ணி லெவல்லாம் எங்க செக் பண்ணாங்க, இடுப்பு வலி வந்தது, குழந்தை பெற்று வந்துட்டு அவ்வளோதான்.
இப்ப பாருங்களேன், 6ல இருந்து 9 வரைக்கும் இருக்கணும், 10 மேல இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க தண்ணி வந்து லெவலு.
அதெல்லாம் கிடையாது.
அதான் ஏஐயோ ஏதோ சொல்லுவாங்க, அது என்னன்றது தெரியல. நான் உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்ல வேணா இருக்கு, அது காமிக்கிறேன் அப்புறமா. அது வந்து எனக்கு கரெக்டா தாங்க இருந்தது. இருந்தும் வந்து தண்ணி லெவல் கம்மி ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ஒத்துக்கல. அதுக்குள்ள உடனே லெட்டர் எழுதி கொடுக்க சொல்லிட்டாங்க. எல்லாரும் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நடந்துச்சுன்னா நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் எதுவுமே சம்பந்தம் கிடையாது அப்படின்னு லெட்டர் எழுதி தர சொன்னாங்க. அதை சைன் பண்ணதை குரூப்ல வேற வாட்ஸ்அப்ல எல்லாம் அமுச்சு விட்டாங்க நர்ஸுக்கெல்லாம். அப்புறம் நர்ஸ் உடனே ஃபோன் பண்றாங்க எங்களுக்கு, ஏன் இங்க ஹாஸ்பிட்டல்லயே நீங்க அட்மிட் ஆக வேண்டியதானே, ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னாங்க. நாங்க வந்து ஒத்துக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் 90% நாங்க ஒத்துக்கவே இல்லை. அப்புறமா சரி மீஞ்சூர் ஹாஸ்பிட்டலே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட கூப்பிட்டு போல, எங்க மாமா கூட தான்.
மழை புரண்டு ஓடுது வெள்ளம், மழை
மாமா தாங்க கூப்பிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா அவர் கொஞ்சம் பொறுமையா ஓட்டுவாரு, அதனால அவர் கூட போனேன் நானு. அவர் தான் கூப்பிட்டு போனாரு. சொல்லிட்டே போறாரு. அப்ப எனக்கு ஃபர்ஸ்ட் பேபி இல்லையா, அதனால பயந்துட்டே வந்தேன் நானு. என்னடா ஆகும், எப்படி பிறக்க போகுது குழந்தை அப்படின்றதெல்லாம் பயந்துனே வந்தேன்.
எதிர வர ஆளே தெரியல, மழை
அந்த அளவுக்கு மழை. அவ்வளவு இதுல பொறுமையா கூட்டு போய் அவங்க 3 பேர், எங்க நாத்தனாரு, ஹஸ்பண்ட், மாமியார் வந்து ஒரு பைக்ல 3 பேரும் வந்துட்டாங்க. அப்புறம் மீஞ்சூர் ஹாஸ்பிட்டல் போனா பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து சின்ன ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சா, சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்து இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அனுப்புனாங்க அப்படின்ட்டு
முழங்கால் வரைக்கும் தண்ணி ஓடுது ஹாஸ்பிட்டல் உள்ள. அப்படியே
RSRM காமிச்சிட்டாங்க. நீங்க RSRM தான் போகணும் அப்படின்ட்டு. ஆனா கையில அந்த இது, ஆமா அப்ப உங்களுக்கு இதெல்லாம் போட மாட்டாங்களா, அந்த சிரஞ்சு எல்லாம் கையில போடுவாங்க தானே?
குழந்தை பிறக்கும் போது அதெல்லாம் போடுவாங்க, ஊசி வேணும்னா போடுறது.
உங்களுக்கு முன்னாடியே போட்டாங்களா?
அங்க குழந்தை பிறந்த பிறகு போட்டாங்கம்மா. குளுக்கோஸ் ஏத்தும் போது போடுறாங்கல்ல.
ஆஹா, நீங்க வலி வந்து போனீங்களா பனிக்கூடம் உடஞ்சிட்டு அப்பயே போட்டாங்களா இல்ல எப்ப போட்டாங்க?
ஆமா, ஆஹா அப்பெல்லாம் போடல. RSR ஹாஸ்பிட்டல்ல குளுக்கோஸ் ஏத்தும் போது தான் போட்டாங்க.
அதே மாதிரி எனக்கும் முன்னாடியே போட்டாங்க. அது போடும் போதே கொஞ்சம் நரம்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, கஷ்டப்பட்டு போட்டாங்க. எப்படியோ போட்டு லெஃப்ட் சைடே படுக்க சொன்னாங்க. எல்லா ஜுவல்ஸையும் அவுத்துற சொல்லிட்டாங்க, நைட்டி மாட்டிக்க சொன்னாங்க, லெஃப்ட் சைடே படுக்க சொன்னாங்க. வந்து லெஃப்ட் சைடு படுக்க சொன்னாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி அவங்களே வந்து கடகடன்னு அனுப்பிட்டாங்க. நீங்க எதுல போனீங்க? ஆம்புலன்ஸ் எல்லாம் இல்ல அப்ப.
ட்ரெயினுமா, ஆம்புலன்ஸே கிடையாது, ட்ரெயின்ல தான் கூட்டின்னு போனாங்க.
அப்பெல்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் வராதுல்ல?
3, ஆமா 3:40 3:30 வண்டி.
ஆம்புலன்ஸே கிடையாதா?
அப்போ ட்ரெயின் 3:15 வண்டி. அந்த வண்டியில ஏற்றி தான் கோருக்குப்பேட்டை இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில் போனோம்.
ட்ரெயின்லயே போயிட்டீங்க, பனி குடம் உடஞ்சு அப்படியே ஈரத்தோட பனி குடத்தோட.
ட்ரெயின் தான், ட்ரெயின்லயே தான் போனோம். ஆமா, அதே மாதிரிதான் போனோம்.
ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அப்ப ஆம்புலன்ஸ் கூட இல்லையா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும்.
பணக்காரங்களா இருந்தா கார் வச்சுன்னு போவாங்க.
கார் இருந்தது ஆனா.
காரெல்லாம் இருந்தது, கார் இருக்கும், கார் வச்சுன்னு போகலாம். கார் யாருக்கு, யார் நம்ம கையில என்ன வசதியா?
அந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல RSRM காமிச்சிட்டாங்கங்க.
ட்ரெயின் தான்.
அப்புறம் RSRM உள்ள போனோம். எங்க மாமியார அலோவ் பண்ணல. அதே மாதிரி இவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, பிளேடு எல்லாம் வாங்கி தர சொல்லி, அந்த மாதிரி என்னையும் கேட்டாங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டோடனே அங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. பிளட் எதுக்கு சாம்பிள் எடுத்தாங்க, எதுக்குன்னு தெரியல. பிளட் சாம்பிள் கொடுத்தோம்.
பிரசவம் ஆகும்போது ப்ளீடிங் ஓவரா ஆயிடுச்சுன்னா பிளட் ஏற்றுவாங்க.
அதனால
ஆமா, அதனால இப்ப எல்லாமே அப்படித்தானே இருக்குது. அப்பெல்லாம் கிடையாது அந்த மாதிரி எல்லாம். எடுத்து முடிச்சு எடுத்துன்னு வரணும்.
அது பிளட் வந்து சாம்பிள் எடுத்துட்டு அப்புறமா என்னை வந்து உள்ள கூட்டிட்டு போனாங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு சீஃப் டாக்டர் வந்து நீங்க மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் எல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு என் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு தண்ணி லெவல் வந்து கரெக்டா இருக்கு, உங்களை யார் இங்க அமிச்சது, எந்த டாக்டர் அது சொன்னாங்களா, அந்த எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லிச்சோ பெரிய கல்லா எடுத்துட்டு போய் போடுங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு சொன்னாங்க.
பெரிய கல்லா தூக்கி போய்
நாங்க சொன்னோம் இந்த மாதிரி பொன்னேரி GHல தான் இந்த மாதிரி சொல்லி அனுப்புனாங்க அப்படின்னு. அதுவும் எமர்ஜென்சில ஏன் அனுப்புனாங்க உங்களை, நீங்க நல்லா தானே இருக்கீங்க, அது எமர்ஜென்சி கேஸ்ல ஏன் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆம்புலன்ஸ்ல வந்துக்கிறீங்க,
அதுக்கப்புறம் சரி அக்காவும் என்ன சொன்னாங்க, என் அக்கான்னு தான் கூப்பிடுவேன், எங்க அண்ணி அவங்க ஆக்சுவலா அக்கான்னு தான் கூப்பிடுவேன் நானு கல்யாணம் ஆனதுல இருந்து. அவங்க என்ன சொன்னாங்க, ஆபீஸ்லாம் 2 பேர்லாம் லீவ் போட முடியாது, அவங்களும் ஒர்க் பண்றாங்க ICF இதுல, அவங்க எல்லாம் லீவ் போட முடியாதுன்னு சொன்னதுனால நீ வந்து கேட்டு வந்துரு, அப்புறம் 10 நாள் 15 நாள் அட்மிட் பண்ணிட்டு போறாங்க. அவங்களும் எங்க மாமியாருக்கு வந்து ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளம் வேற இருக்கு கொஞ்சம், அதனால வந்து அவங்களும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்துருன்னாங்க. நான் உள்ள போயிட்டு எதேதோ டெஸ்ட் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் பாப்பாவோட ஹார்ட் பீட் எல்லாம் செக் பண்ணாங்க. அதெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு உள்ள சீஃப் டாக்டர் கிட்ட போனேன். போனோடனே அவர் என்ன சொன்னாரு, என்னை விட எனக்கும் மேல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் காலையில 8 மணிக்கு வருவாரு, உங்களுக்கு அது வரைக்கும் வலி இல்லைன்னா நீங்க போயிடுங்க வீட்டுக்கு, நானே டிஸ்சார்ஜ் சம்மரி எழுதி கொடுத்துறேன், நீங்க போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு 4 o'clock மேல இருக்கும், வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவங்க அவஸ்தைப்பட்டாங்க பாருங்க வெளியில. மழை எப்படி நின்னாங்கன்னா ஒரு கால் மேல இன்னொரு கால் வச்சுட்டு நின்னாங்க, அவ்வளவு கூட்டம். பைக்லயே ஒருத்தர் ஹெல்மெட் போட்டுட்டு அப்படியே தூங்குறாராம்.
ரெயின் கோட்டு போட்டு தூங்கி இருந்தாரு.
ரெயின் கோட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு தூங்குறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியாது போல.
மழை, முழங்கால் மழை, சரியான ஐப்பசி மாசம்ல, ஐப்பசி அட மழை.
சரியான மழை. பாப்பா பிறந்தது அக்டோபர் 22, 21 அன்னைக்கு இந்த விஷயம் எல்லாம் நடக்குது. அவ்வளவு மழையில 2 பேரும் கஷ்டப்பட்டு நின்னு இருக்காங்க.
மறுநாள் நல்ல வெயில் காஞ்சி.
அப்புறமா வந்து காலையில 4 மணில இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு வலி. வலி ஸ்டார்ட் ஆனோடனே ஹார்ட் பீட் எல்லாம் செக் பண்ணிட்டு என்ன வார்டுக்கு மாத்துனாங்க. காஃபி குடிச்சிட்டு வர சொன்னாங்க. அந்த மாதிரி முன்னாடியே குடிச்சிட்டு வர சொல்லுவாங்களா அத்தை, உங்களுக்கு சொன்னாங்களா?
எதுவுமே வயிறு கிளீன் பண்ணிட்ட பிறகு எதுவுமே குடுக்க மாட்டாங்க. அதோட குழந்தை பிறந்த பிறகுதான்.
ஆனா எங்களுக்கு அந்த நீங்க சொன்ன இனிமா எல்லாம் தரவே இல்ல.
ஆஹா, இல்லையா?
அந்த இது காஃபி குடிச்சிட்டு வர சொன்னாங்களே என்ன, நான் அக்கா கூட போய் வாங்கிட்டு வந்தாங்க காஃபி. அதுதான் அவங்க காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கரெக்டா 10 மணிக்கு உள்ள போனேன். உள்ள போனோடனே ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க. ஒரு இன்ஜெக்ஷன் கூட போடல எனக்கு அப்ப ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு.
அவள் தான் ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க. ட்ரிப்ஸ்லயே வந்து வலி வர ஆரம்பிச்சிச்சு. வலி வந்தோடனே அப்புறமா பாப்பா வந்து கரெக்டா 12:05க்கு பிறந்தா. மதியம் கரெக்டா 12:05க்கு பிறந்தா அவ. அதுக்கப்புறம் நான் பாப்பாவை எடுத்துட்டு 1 o'clock என்னவோ வெளியில வந்துட்டேன். அவங்களுக்கு 19 இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்ததா, அதே மாதிரி எனக்கு 26 இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்ததுங்க. எனக்கும் எதுவுமே தெரியாது. அங்க உள்ள போய் என்ட்ரு ஆனோடனே கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாருமே படுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க சொன்ன மாதிரி 2-3 பெட் எல்லாம் கிடையாது, ஒரு 10 பெட்டு அந்த மாதிரி படுக்க வச்சிருந்தாங்க. படுக்க வச்சு எல்லாருமே கத்துறாங்க, அழுகுறாங்க. இதுல வேற செக் பண்றதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் இந்த சைட்ல லெஃப்ட் சைட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு அவங்கள வேற செக் பண்ணும்போது எனக்கு அவள் தான் நம்மளும் இந்த மாதிரிதான் அப்படின்னு மனசை வந்து திடப்படுத்திக்கினேன். ஏன்னா வந்து இப்படிதான் நம்மளும் அனுபவிக்கணும்னு தெரிஞ்சிச்சு எனக்கு ஏற்கனவே. சரின்னு சொல்லிட்டு கொம்மனா போய் படுத்து செக் பண்ணிட்டு என்னை படுக்க வச்சுட்டாங்க ஒரு பெட்ல. படுக்க வச்சுட்டு ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப்ஸ் ஏத்தும் போது தெரியல அவ்வளவா வலி. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சோடனே அப்புறம் ஒரு 11:30 அந்த மாதிரி இருக்கும். 11:30 கழிச்சு அப்புறம் 12 o'clock கரெக்டா பாப்பா பிறந்தா. வீட்டுல எங்க மாமியார் சொல்லியே அனுப்பிச்சாங்க, டைம் வந்து கரெக்டா பாத்துக்கோ பிறக்கிற டைமு. ஏன்னா ஜாதகம் அது இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேர் வைக்கிறதுக்கு அந்த டே இது எழுத்து அதெல்லாம் வைக்கணுன்றதுனால டைம் பார்க்க சொன்னாங்க. அங்க நல்லா பெருசா டிஜிட்டல் கிளாக் இருந்துச்சு. அதுல டிஜிட்டல் கிளாக்ல கரெக்டா 12:05 டைமு பாப்பா பிறந்தா. பிறந்து அங்க வந்து எல்லாமே வார்டுல எல்லாம் கிளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு பாப்பாவை மட்டும் எடுத்துட்டு போயிட்டாங்க தனியா. எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் பிறக்கும் போதே மேல எடுத்து போடும் போதே நம்ம கையில ஒரு டோக்கன் போடுவாங்க. அந்த டோக்கன் நம்பரும் பாப்பாக்கு போடுற டோக்கன் நம்பரும் ஒரே இதுவா இருக்கணும்.
ஒன்னாதான் கட்டுவாங்க.
அவங்க வந்து கேட்பாங்க, என்ன பாப்பா பிறந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல எடுத்து போடும் போதே கேட்பாங்க. உங்களெல்லாம் கேட்டாங்களா அத்தை?
காட்டினேன் குழந்தைய இப்படி காலை ரெண்டையும் பிடிச்சிக்கின்னு இப்படி இப்படி பண்ணாங்க. அப்போ நல்லா ஆடுது.
காலெல்லாம் புடிச்சுன்னு இப்ப கேக்கல என்ன?
இப்படி தூக்கி தலைகீழ காட்டுவாங்கம்மா, தலைகீழ காட்டுவாங்க. நம்மளை தூக்கி அப்படி எடுத்து இப்படி காட்டுவாங்க. அப்படி காட்டினா பாப்பா பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை இப்படி தட்டி, என்ன பாப்பா பாரு அப்படின்னு, மகேஸ்வரி பாரு அப்படின்னுவாங்க.
தட்டுவாங்க. ஆமா,
நம்ம பார்த்தோம், இப்படி திரும்பி பார்த்தா பல்ல ஆடுது அவருக்கு. பையன்னு சொன்னேன் நான்.
என்ன வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது கன்னத்தை தட்டினாங்க. தட்டிட்டு, ஏன்னா கொஞ்சம் அப்ப கேர் ஆயிடும் குழந்தை பெத்த இது வந்து ஃபுல்லா ஸ்வெட்டா இருக்கும் தலையில இருந்து எல்லாமே. அப்ப கன்னத்துல இப்படி தட்டிட்டு பாப்பா வந்து மேல போட்டாங்க என் வயித்து மேல. ஏன்னா தொப்புள் கொடி கட் பண்ணுவாங்க இல்லையா, மேல போட்டுட்டு அப்புறமா எடுத்து இப்படி தூக்கி காமிச்சாங்க, என்ன பாப்பா என்ன குழந்தை பிறந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. காமிச்சோடனே பொண்ணு பாப்பா அப்படின்றது தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்புறமா கட் பண்ணிட்டு டோக்கன் வந்து நம்ம கிட்ட காட்டிட்டு தான் போடுவாங்க.
நம்ம பாப்பா என்னன்னு சொன்ன பிறகுதான் தொப்புள் கொடியை கட் பண்ணுவாங்க.
ஆமா, தொப்புள் கொடி கட் பண்ணிட்டு நம்ம கிட்ட காட்டுவாங்க வேற அந்த டோக்கன் நம்பரை. என்ன நம்பர் இருந்ததுன்னு தெரியல. இப்ப சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கா 81 இருந்ததுன்னா 81 டோக்கன் நம்பரை பாப்பா கையிலயும் கட்டுவாங்க. நம்ம கரெக்டா பாத்துக்கணும், ஏன்னா அப்பதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும் நம்ம குழந்தை அப்படின்றது. அப்ப 81ன்னு கட்டிட்டு அப்புறமா பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு கழுவி தருவாங்க. அப்பெல்லாம் கழுவி எல்லாம் தருவாங்களா அத்தை?
கழுவி இல்லம்மா, எல்லா குழந்தையும் கழுவுதான் கழுவுவாங்க.
சும்மா நார்மலா வாஷ் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா,
வாஷ் பண்ணி அது உடனே கொடுத்துட மாட்டாங்க. வாஷ் பண்ணிட்டு
கழுவி துணி கேட்பாங்க, குழந்தைக்கு துணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, வெளியில வந்து கேட்பாங்க.
கொடுப்பாங்க, கேட்பாங்க. ம்
அது இன்னொன்னு என்னன்னு கேளு, பையன் பிறந்தா 1000 ரூபாய், பொண்ணு பிறந்தா 500 ரூபாய்.
ம் ம்.
அப்போ எங்க காலத்துல.
அப்போ இப்பெல்லாம் அவங்க கரெக்டா கேக்குறாங்களா என்னன்னு தெரியல காசு. நாங்க வந்து விருப்பப்பட்டு நாங்களா கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம். ஏன்னா ரொம்ப கஷ்டங்க அந்த குழந்தை பிறந்து அந்த நஞ்சு கொடி கிளீன் பண்றது எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த ஆயமாக்கு மட்டும் நாங்க வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது காசு கொடுத்தாங்க. எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுத்தோம். அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் கிளீன் பண்றது ரொம்ப கஷ்டம். பாத்ரூம்ல போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, RSRM நீங்க போயிருக்கீங்களா என்னன்றது தெரியல. வீவர்ஸ் யாராவது பாக்குறவங்க போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அந்த பாத்ரூம்லயே எலி எல்லாம் போயிட்டு இருக்குங்க. அந்த நஞ்சு கொடி எல்லாம் ஒரு பேக்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க டஸ்ட்பின்ல. அது ஃபுல்லா போட்டு வச்சிருப்பாங்க. ஃபுல்லா ரத்தமா தான் இருக்கும். அது அப்படியே மேல எல்லாம் எலியெல்லாம் போகும். அதை அப்பயும் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க உடனே உடனே. இப்ப அடிக்கடி டிஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பாப்பா பிறந்தோடனே நெக்ஸ்ட் பாப்பா அப்படி இப்படின்னு ஒரு அட் the time எவ்வளவு குழந்தை பிறக்குதுன்னு கூட தெரியல அந்த இடத்துல. அந்த உள்ள அனுப்பிட்டாங்கன்னா வெளியில இருக்கவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. உள்ள அவங்க என்ன பண்றாங்க. முன்னெல்லாம் வந்து அலோ பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனா இப்ப வந்து ஹஸ்பண்ட் எல்லாம் அலோ பண்றது இல்ல. ரொம்ப வலியா இருந்துச்சுன்னா அம்மாவையோ இல்ல ஹஸ்பண்டையோ அலோ பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனா இப்ப அலோ பண்றது கிடையாது. பொன்னேரியில இங்க இருக்க பொன்னேரியில அலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆர்எஸ்ஆர்ல யாரையுமே கிட்ட சேர்க்க மாட்டாங்க.
யாரையுமே சேர்க்க மாட்டாங்க.
காப்பி கூட நம்ம எடுத்து ஆயாமா கையில குடுத்துடணும்.
அந்த ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னல் வழியா வந்து காஃபி குடுத்துடணும். நாங்களும் அந்த ஜன்னல் வழியா வந்து பாத்துட்டு குடிச்சிட்டு வந்துருவோம்.
அதை நம்மளுக்கு ஊத்துறாங்களோ ஊத்துலையோன்றது கூட யாருக்கும் தெரியாது.
பாப்பாவை கூட ஜன்னல் வழியா தாங்க காமிப்பாங்க. ஃபர்ஸ்ட் மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் நேம் சொல்லி இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சு, மைக்லயே அனௌன்ஸ் பண்ணுவாங்களா,
அப்பவும் இதே மாதிரிதான். ஆமா, மைக்கில் வந்து வெளில கத்துவாங்க.
கத்துவாங்க. இது இப்ப வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் இல்லையா, அதனால மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. இந்த யாமினி அப்படின்னா யாமினியோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு நான் ஹஸ்பண்ட் பேர் சொன்னேன்னா ஹஸ்பண்ட் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. ஹஸ்பண்ட் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு பாப்பா வந்து ஜன்னல்ல இருந்தே தான் காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு எப்படி மேல படுக்க வச்சு காமிச்சாங்களோ அதே மாதிரி இப்படி தூக்கி காமிப்பாங்க. அப்ப காட்டுனதுதான், அப்ப பாக்குறதுதான்.
ஆயாமாங்க துணியில சுத்தி இப்படி தூக்கி வந்து இப்படி காட்டுவாங்க.
அதுக்கப்புறம் வார்டுக்கு மாத்தி வெளியில வந்து டிஸ்சார்ஜ் சம்மரி எல்லாம் எழுதி இந்த டைம் பிறந்தது குழந்தை, வெயிட் இவ்வளவு இருக்கு அப்படின்னு எழுதின பிறகுதான் கையிலேயே குழந்தைய கொடுப்பாங்க. அது வீல் சேர்ல உட்கார வச்சு தள்ளின்னு வருவாங்க. அப்பெல்லாம் வீல் சேர்ல எல்லாம் உட்கார வைப்பாங்களா?
அதெல்லாம் வீல் சேர் இருந்தது, ஸ்ட்ரெச்சர் இருந்தது, அதெல்லாம் இருந்தது. என்ன ஒண்ணுன்னா நம்மளை டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பவே நார்மலா பிறந்தா கூட 5 நாள் ஆயிடும் அந்த காலத்துல. இப்போ ஆப்ரேஷன் பண்ணா கூட 5வது நாளே அனுப்பிச்சிடுறாங்க வீட்டுக்கு.
அவங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் எல்லாம் போடல போல. ஸ்டிச்சஸ் எல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கதான் வருவாங்க RSRMல. அதுவும் பையன் ஜென்ஸ்.
எல்லா ட்ரைனிங் தான் பண்ணுவாங்க.
அதே மாதிரி எனக்கு வந்து தையல் போட்டாங்க. போடுறது ஜென்ஸ் தாங்க போடுவாங்க. காப்பர் டீ, அத அத்தை காப்பர் டீ எல்லாம் இருந்ததா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, எனக்கு தெரியாது, எனக்கு போடவும் இல்லை.
உங்களை ஆனா இவங்களை கூப்பிட்டாங்க, காப்பர் டீ இன்சர்ட் பண்ண போறோம், நீங்க வந்து ஃபர்ஸ்டே சைன் பண்ணி வாங்கிக்கினாங்கல்ல. உள்ள வந்து நான் இது ஆம்புலன்ஸ்ல இருந்து இறங்கும் போதே சைன் பண்ணி வாங்கிட்டாங்க, காப்பர் டீ இன்சர்ட் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் பாப்பா அப்படின்றதுனால அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் போடல.
எங்களுக்கெல்லாம் இல்லை, அதான் அந்த காலத்துல காப்பர்ட்டி எல்லாம் கிடையாது, தெரியாது.
ம் ம்
நான் பார்த்ததே இல்லை, உனக்கு தான் பார்த்தேன் அது எப்படி இருக்கும்ன்றது.
ம்
எங்க காலத்துல எல்லாம் அது கிடையாது. என்னோட பிரசவ வலிய நான் சொல்லிட்டேம்மா எப்படி எப்படி நடந்ததுன்னு.
ம்
உன்னோட வலியும் பிரசவ வலியும் எப்படி எப்படி இந்த காலத்துல எப்படி எப்படி நடந்ததோ அதே மாதிரி நீ சொல்லிட்ட. ஆனா இதுக்கப்புறம் ஒண்ணு நடந்ததுமா எனக்கு ரெண்டாவது குழந்தை. யாருக்குமே அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரவும் கூடாது. என்னோட விரோதி கூட அந்த இது வரக்கூடாது. ரொம்ப அனுபவிச்சுட்டேன் ரெண்டாவது குழந்தைக்கு.
ஆமாங்க, செகண்ட் வந்து அத்தைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த இது வந்து செகண்ட் பார்ட் 2ல வந்து நான் போட போறேன். அந்த வீடியோக்காக கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் அந்த வீடியோ. நான் செகண்ட் பாப்பா எப்படி எல்லாம் பிறந்துச்சுன்னு நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். பார்ட் 2 கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. பாய். எப்ப வரும்ன்றத கம்யூனிட்டி போஸ்ட்ல போஸ்ட் பண்ணிடுறேன். பாய்.